ஹலோ மக்களே, தமிழக வெற்றி கழகத்தோட கொடி வந்து அறிமுகப்படுத்தியிருக்கு. அந்த கொடியில் உள்ள ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு சின்னமும் வந்து ஒன்று ஒன்றா குறிக்கிறது அப்படிங்கிறது தளபதி வந்து சொல்லியிருப்பார். அதை பற்றி நான் ஃபுல்லாக வந்து நெக்ஸ்ட் டைம் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்ம அதில் என்னென்ன இருக்குங்கிற ஒரு பார்வை பார்த்துருவோம். தமிழக வெற்றி கழகத்தோட கொடியில் பார்த்தீங்க அப்படின்னா 28 நட்சத்திரம் இருக்குது. அதில் வந்து 23 நட்சத்திரம் பச்சை நிறத்தையும் 5 நிற நட்சத்திரம் வந்து நீல நிறத்தையும் வந்து குறிக்கிறதுனே சொல்லலாம். வேறு கலர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள், சிவப்பு, சாம்பல் நிறம் வந்து அதுக்கப்புறம் ஊதா நிறம் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் யானை சிம்பிள் வந்து என்ன குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி போராட்ட குணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஊதா நிறத்தில் இருக்க வாகை மலர் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா பழந்தமிழ் போரில் வென்ற பிறகும் சூடு மலர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ போரில் வென்றதுக்கப்புறம் இந்த மலரை வந்து சூடுவாங்க, வெற்றியோட அடையாளம் தான் வாகை மலர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து தளபதி வந்து இது இது இதுக்கு தான் அப்படிங்கிறத கன்ஃபார்மாக சொல்கிற வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு பஸ் போயிட்டுருக்கு. ஸோ தளபதி வந்து கண்டிப்பாக வந்து அடுத்த தடவை மிகப்பெரிய மாநாடு ஒன்று கண்டக்ட் பண்ண போகிறாரு. அந்த மாநாடில் வந்து கண்டிப்பாக வந்து இதை பற்றி பேசுவாருங்கிறது தெரிய வருது. ஸோ மாநாடு இருக்குது, கண்டிப்பாக எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அது வந்து கூடிய விரைவில் வந்து இந்த மாநாடு வந்து நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு மேடையில். ஸோ இந்த மாநாடையும் கொடியையும் பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தளபதி வந்து அப்போ வந்து மிகப்பெரிய மாநாட்டில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார் அப்படிங்கிறதுல எல்லாரோட எதிர்பார்ப்பும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தளபதியும் தளபதியை பற்றின அப்டேட்டும் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.